டெக்னாலஜி இஷ்யூ காரணமா இவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்படுமா அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஏரியா ஃபுல்லாவே த கோஸ்ட் சிட்டின்னு அழைக்கப்படுது. ஏப்ரல் 26 1986ல Chernobyl ல ஏற்பட்ட அந்த டெக்னிக்கல் எரர் தான் அந்த ஊரோட வரலாற்றையே மாற்றிச்சு. அப்படிப்பட்ட டெக்னாலஜி எரரை பத்தின கதை தான் இது. ஆர்பிகே ரியாக்டர்ல ஒரு பெரிய குறைபாடு இருந்துச்சு. அதோட கண்ட்ரோல் ராடுகள் கிராஃபைட்டால மூடப்பட்டிருந்துச்சு. அது அந்த ரியாக்டரோட செயல்பாட்டை முதல்ல அதிகரிச்சுட்டு அப்புறம் அது குறைக்கும். இதுதான் பெரிய ஆபத்தை ஏற்படுத்திடுச்சு. ஒரு பாதுகாப்பு டெஸ்டின் போது அதோட ஆபரேட்டர் ஆட்டோமேட்டிக் ஷட் டவுன் சிஸ்டத்தை டிசேபிள் பண்ணிட்டாங்க. அதனால ஆர்பிகே ரியாக்டரோட சக்தி திடீர்னு கூட ஆரம்பிச்சது. அதோட விளைவு ஆர்பிஎம்கே ரியாக்டர் வெடிச்சு அளவுக்கு அதிகமான நியூக்ளியர் கதிர்வீச்சு வெளிப்பட ஆரம்பிச்சது. அந்த கதிர்வீச்சு மேகங்கள்ல கலந்து யூரோப் முழுவதும் பரவி அங்க இருக்கிற உணவு மற்றும் நீர்நிலைகளை மாசுபடுத்திச்சு. 1 லட்சத்துக்கும் அதிகமான மக்களை அந்த இடத்தை விட்டு வெளியேற்றப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாம 2600 சதுர கிலோமீட்டர் பகுதியை இன்னைக்கு வரைக்கும் தடை செய்யப்பட்ட பகுதின்னு அறிவிச்சாங்க. அந்த இடம் தான் த கோஸ்ட் சிட்டின்னு இன்னைக்கு வரைக்கும் அழைக்கப்படுது. இந்த மாதிரியான டெக் ரிலேட்டடான இன்ஃபோக்கு please subscribe to Tech Psycho YouTube channel.